நடிகர் ஜெயம் ரவி தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை துவங்க உள்ள நிலையில் இந்த விழாவுக்கு உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் அழைப்பு கொடுத்திருக்கிறார். நடிகர் ஜெயம் ரவி தமிழ் சினிமாவில் வித்தியாசமான கதைகளாக தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியவர். கதையை காட்டிலும் அவரின் நடிப்பு படத்துக்கு படம் மெருகேறிக் கொண்டே செல்கிறது. என்னதான் சமீப காலமாக அவரின் ஒரு சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்றாலும் தமிழில் மிக முக்கியமான நடிகர்களில் ஒருவராக நிலைத்து நிற்கக்கூடியவர் ரவிமோகன். தற்போது ஒரு நடிகர் என்பதையும் தாண்டி இயக்குனர், தயாரிப்பாளர் என பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். இந்த நிலையில் தான் துவங்க இருக்கும் தயாரிப்பு நிறுவனமான ரவி மோகன் ஸ்டூடியோஸ் திறப்பு விழாவை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார். அதற்கான வேலைகள் கடந்த சில தினங்களாக தீயாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து நடிகர் கமல்ஹாசன் அவர்களின் தீவிரமான ரசிகரான ரவி தான் துவங்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கு சினிமாவில் யாரை பார்த்து பார்த்து வளர்ந்தோமோ அவரையே சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார். இதனை நினைத்து ஜெயம் ரவி மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கிறார் என்பது அவரின் முகத்தை பார்க்கும் போதே தெரிகிறது. இதன் போது எடுக்கப்பட்ட வீடியோ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பின் போது நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கு அன்பு பரிசொன்றையும் ரவி மோகன் கொடுத்து அசத்தியிருக்கிறார். இது குறித்த புகைப்படங்களும் தற்போது ட்ரெண்ட் ஆகி வருகிறது.